வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் அறுநூற்றி முப்பத்தி ஒன்று அறுநூற்றி இருபத்தி நாலு, செகண்ட் ட்ரையல் நம்பர் சைபர் இருபத்தி ஏழு சைபர் இருபத்தி எட்டு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result நூற்றி பத் பதினெட்டு இரநூத்தி நாற்பத்தி ஏழு. இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம வாங்கியிருக்கிறோம். ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது ஏ போர்ட்லேயே நமக்கு வந்து அற்புதம் வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பிசி பெஸ்ட் போர்டில் நாலாம் நம்பர் கொடுத்துருந்தோம். போர்டு மாறாமல் பி போர்ட்லேயே நமக்கு சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. வாழ்த்துக்கள் நண்பர்களே. My target எடுத்தாலும் சரி, இல்லை ஏபிபிசி ரெண்டில் எது எடுத்தாலும் இருபத்தி நாலு அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து அழகாக ஒரு செட் நான் பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த த்ரீ டிஜிட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து நம்ம த்ரீ டிஜிட் கையை விட்டு போயிருக்கு. இன்றைக்கி result வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஏழு அவங்க அடித்தது. நம்ம இரநூத்தி நாற்பத்தி ஒன்று கொடுத்துருந்தோம், இரநூத்தி நாற்பத்தி எட்டு கொடுத்துருந்தோம். ரெண்டு நம்பரில் மிஸ் ஆயிருச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏபி வந்து ரெண்டுலுமே பாஸ் பண்ணிட்டோம். ஓகேங்களா? சி போர்டில் தான் நம்ம சொதப்பிட்டோம் ரெண்டுலுமே. இங்கே வந்து ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தோம்னா ரெண்டு நமக்கு வந்து த்ரீ டிஜிட் கிடச்சிருக்கும். ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி த்ரீ டிஜிட் நம்ம கையை விட்டு போயிருச்சு. நம்ம போட்ட ஹார்ட் work க்கு ஒரு அற்புதமான வெற்றி எனக்கு கிடைச்சிருக்குது. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அந்த பெண்டிங் நம்பர்ஸில் பார்த்துட்டீங்க அப்படின்னா சி போர்டில் ஏழாம் நம்பர் இருபத்தி மூணு நாளாக ஓப்பன் ஆகாம இருந்துச்சு. இன்றைக்கி இரநூத்தி நாற்பத்தி ஏழு ரிசல்ட்டுக்கு ஏழாம் நம்பர் ஓப்பன் ஆயிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி result இரநூத்தி நாற்பத்தி ஏழு. நீங்கள் இதை ஏபிபிசி இது எடுத்திருந்தீங்கன்னா இருபத்தி நாலு அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து ஒரு செட் பாஸ் பண்ணிருக்கலாம். இல்லை my target எது எடுத்திருந்தாலும் இருபத்தி நாலு அப்படிங்கிற ஏபி வந்து ஒரு செட் பாஸ் பண்ணி, இந்த ரெண்டில் நீங்கள் எது எடுத்திருந்தாலும் ஒரு ஏபி வந்து அழகாக நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பரும் மூணாம் நம்பரும் கொடுத்துருந்தேன். கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வந்தே தீரணும்னு நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. இரநூத்தி நாற்பத்தி ஏழு இன்றைக்கி result அடிச்சிருந்தாங்க. ஏ போர்ட்லேயே ஏ ரெண்டாம் நம்பர் நமக்கு ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருந்துச்சு. ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக சந்தோஷமாக மாசாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பிசி பெஸ்ட் போர்டில் நாலாம் நம்பர் கொடுத்துருந்தேன், எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தேன். ஸோ கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது தில்லுக்கு திட்டு போர்டு மாறாமல் பி பிசிலேயே வரும்னு நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் எட்டாம் நம்பர் நீங்கள் பிசியில் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. இரநூ இரநூத்தி நாற்பத்தி ஏழு இன்றைக்கி result. இன்றைக்கி பி போர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் நமக்கு ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. பிசி பெஸ்ட் போர்டை பார்த்து நீங்கள் நாலாம் நம்பர் பி போர்டில் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக மாசாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரை இரநூத்தி நாற்பத்தி ஏழு இன்றைக்கி result. நம்ம கொடுத்தது பாருங்கள் இரநூத்தி நாற்பத்தி ஒன்று கொடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏபி பாஸ் பண்ணிட்டோம், சி போர்டில் சொதப்பிட்டோம். ஓகேங்களா? இங்கே இரநூத்தி நாற்பத்தி எட்டு கொடுத்துருந்தேன். இதுவும் ஏபி பாஸ் பண்ணிட்டோம், சி போர்டில் வந்து சொதப்பிட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி எட்டு ஜஸ்ட் மிஸ்ஸு. இந்த சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் நம்ம கொடுக்கல. ஏழாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட் நம்ம ஃபுல்லாக பாஸ் பண்ணியிருப்போம். இன்றைக்கி கொடுக்காதனால ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி த்ரீ டிஜிட் நம்ம கையை விட்டு போயிருச்சு. நம்ம போட்ட ஹார்ட் work க்கு ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டிஜிட் கிடைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா வந்து நமக்கு ஒரு ஒரு வாரமாக வந்து பார்த்தீங்கன்னா வின்னிங்கே இல்லை. ஸோ இன்றைக்கி த்ரீ டிஜிட் கிடச்சதுன்னா எல்லாருக்கும் நல்லா ஒரு ட்ரீட்டாக இருந்திருக்கும். ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருச்சு நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி நாலு ட்ரா உள்ள கெஸிங்ஸை இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும், அந்த பட்டனை மறக்காமல் அமர்த்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் அந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்தலாம். ஏ போர்டில் நாலு வந்து இருபத்தஞ்சு நாள், சைபர் வந்து இருபத்தி நாலு நாள், ஆறு வந்து இருபது நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு நாலாம் நம்பருக்கு வாய்ப்பு. பி போர்டில் ஒன்பது வந்து இருபத்தி ரெண்டு நாள், ஆறு வந்து பதினேழு நாள், ஒன்று வந்து பத்தொம்பது நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஒம்பதாம் நம்பருக்கு வாய்ப்பு. சி போர்டில் ஆறு வந்து இருபத்தாறு நாள், ஒம்பது வந்து பதினேழு நாள், ஒன்று வந்து பதினாறு நாள் ஆகுது. சி போர்ட்லேயே ஒரு ஒம்பது நம்பருக்கு வாய்ப்புகள் உள்ளது. இது பெண்டிங் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் நாலும், பி போர்டில் ஒன்பதும், சி போர்டில் ஒன்பது எடுத்துட்டு வரும். ஸோ இதில் ஏதாவது ஒரு நம்பர் ஹிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் தொண்ணூற்றி நாலு, தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூற்றி மூணு, முப்பத்தொம்போது, தொண்ணூ நாற்பத்தொம்போது, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, ஐம்பத்தொம்போது, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, தொண்ணூத்தெட்டு, தொண்ணூ எண்பத்தொம்போதுன்னு கொடுத்துருக்குறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்கன்னா தொண்ணூத்தஞ்சு, ஐம்பத்தொம்போது, தொண்ணூற்றி மூணு, முப்பத்தொம்போதுன்னு கொடுத்துருக்கேன். நாற்பத்தஞ்சு, ஐம்பத்தி நாலு, நாற்பத்தி மூணு, முப்பத்தி நாலு கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டு செட்டில் ஏதாவது ஒரு செட்டு பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்த நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் பார்த்தோன்னா திரும்பவும் நாலாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் வந்து நாலாம் நம்பர் திரும்ப வரும். அப்படி ஒரு நாள் நாலாம் நம்பர் வரலன்னா ஒம்பதாம் நம்பர் பவரில் மேட்ச் ஆயிரும். ஓகேங்களா? நாலு அல்லது பவர் ஒம்பது இதில் தான் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். இதே மாதிரியே உங்களுக்கு நாலாம் நம்பரும் ஒம்பதாம் நம்பரும் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிற மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறது இல்லை. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபர்ஸ்ட் பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபர்ஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக் மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா அஞ்சாம் நம்பர் கிடச்சிருக்குது, மூணாம் நம்பர் கிடச்சிருக்குது. பிசியில் நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். தில்லுக்கு திட்டு பிசியிலே கொடுக்குறோம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் அஞ்சாம் நம்பரையும் மூணாம் நம்பரையும் நான் மேட்ச் பண்ணுறேன். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து பார்த்து மேட்ச் பண்ணுங்கள்.
Okay friends, pharma three digit முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு, எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு, எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு, எட்நூற்றி முப்பத்தொம்போது, முந்நூற்றி நாற்பத்தொம்போது, தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு, எட்நூற்றி ஐம்பத்தொம்போது, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு, முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது, முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு கொடுத்துருக்கிறேன். இந்த த்ரீ டிஜிட்டில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் பார்த்து நிதானமாக மேட்ச் பண்ணுங்கள். Okay friends, hard work no friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருங்க. நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.